ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொன்னால் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து இந்த பிரபஞ்சமானது நமக்கு வந்து அதிசக்தி வாய்ந்த நாட்களை வந்து கொடுத்து கொண்டே தான் இருக்கிறதா. அந்த வரிசையில் 2 என்று சொல்லக்கூடிய ஏஞ்சல் நம்பரை தான் அதிகமாக கொண்டுள்ள நாள் தான் நாளைய தினம் என்று சொல்லலாம். 2/2/2025 மொத்தமாக பார்த்தீங்கன்னா 4 இரண்டுகள் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளை தான் நாம் என்றைக்குமே தவற விடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் வந்து சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமை, விநாயகருக்கு உரிய வந்து சதுஷ்டி திதி அப்படின்னு சொல்லப்படுகிறது. நாளைய தினம் தான் சியாமளா நவராத்திரியின் 4வது நாள், அதாவது வசந்த பஞ்சமி திதியும் இருக்கிறது. இந்த பஞ்சமி திதி தான் வராகிக்கு வந்து உரிய நாள். இப்படி பல விசேஷங்கள் வந்து உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த நாள் தான் பிரபஞ்சத்திடம் வந்து நாம வைக்கும் வேண்டுதல் கூடிய விரைவில் வந்து நடக்கும். கேட்கக்கூடிய பிரார்த்தனையில வந்து இரட்டிப்பு மடங்கு பலன் கிடைக்கும் என்பதும் வந்து குறிப்பிடத்தக்கது. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில 2:02 மணிக்கு வந்து இந்த வேண்டுதலை வந்து பிரபஞ்சத்திடம் வந்து நீங்கள் வைக்கலாம். காலை நேரத்தை வந்து தவற விட்டவர்கள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரக்கூடிய இந்த 2:02 மணிக்கு வந்து இந்த பிரபஞ்சத்திடம் வந்து நீங்கள் வேண்டுதல் நீங்கள் வைக்கலாம். இந்த நேரம் வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்ட வரங்களை எல்லாம் வந்து கொடுக்க போகிறது, தவற விட்டுறாதீங்க. இப்படி வந்து பிரபஞ்சத்திடம் வந்து வேண்டுதலை வைப்பது வந்து ஒரு சின்ன எளிய ஆன்மீகம் சார்ந்த பரிகாரத்தையும் நான் சொல்கிறேன். நாளைக்கு வந்து மேலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து பூஜை அறையில் 2 விளக்குகளை ஏற்றித்தான், எந்த விளக்காக இருந்தாலும் சரி 2 தீபச்சுடரை எரியும்படி பார்த்து கொள்ளுங்கள். ஒரு வெள்ளை காகிதத்தை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் வந்து மஞ்சள் 4 பக்கமும் வந்து தடவி விட்டு சாதாரணமாக வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பேனாவை எடுத்து உங்களுடைய வேண்டுதலை வந்து அந்த காகிதத்தில் வந்து 22 முறை வந்து எழுதணும். பிறகு வந்து இந்த வேண்டுதலை நிறைவேறணும் அப்படின்றதுக்காக அந்த காகிதத்தில் உங்களது வந்து குலதெய்வத்தின் பெயரை வந்து 22 முறை வந்து எழுதி விடுங்கள். நீங்கள் அந்த பேப்பரில் எழுதி வைத்திருக்கக்கூடிய வேண்டுதல் வந்து கூடிய விரைவில் வந்து நடக்கணும் என்று நீங்கள் பிரபஞ்சத்திடம் வந்து சொல்லுங்கள். நம்பிக்கையோடு வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த பேப்பரை வந்து மடித்து குலதெய்வத்தின் திருவுருவ படத்திற்கு பின்புறம் வந்து வைக்கலாம். அல்லது வந்து ஒரு நோட்டு புத்தகத்தில் வந்து நீங்கள் வைத்து அலமாரியிலே கூட நீங்கள் வைக்கலாம். அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி தேவையான முயற்சிகளையும் நீங்கள் வந்து மேற்கொண்டீங்கன்னா நடக்காத காரியங்கள் கூட வந்து 22 நாட்களுக்குள்ள வந்து நடந்து முடியும் என்பது நம்பிக்கை. நீங்கள் நினைத்த நல்ல காரியம் நடந்து முடிந்தவுடன் நீங்கள் அந்த பேப்பரை வந்து எடுத்து கிழித்து மண்பாங்கான இடத்துல வந்து போட்டு விடுங்கள். இவ்வளவுதான் பரிகாரம். இப்படிப்பட்ட வேண்டுதல் வைக்கலாம். உங்களுக்கு முதல்ல வந்து நடக்க வேண்டிய ஒரே ஒரு வேண்டுதலை மட்டுமே நீங்கள் ஒரு வரியில வந்து எழுதணும். திருமணம் நடக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதாவது கழுத்தை நெரிக்கக்கூடிய குறிப்பிட்ட கடன் எல்லாம் வந்து அடையணும். யாரிடமும் வந்து கடன் வாங்கினீர்களோ அந்த நபரின் பெயரை வந்து எழுதி அந்த தொகையையும் வந்து எழுதி அந்த கடன் அடையணும் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் இந்த கோரிக்கையை வைக்கலாம். தவறு கிடையாது. உங்கள் விருப்பம் போல வந்து வார்த்தைகளை வந்து போட்டு நீங்கள் எழுதுங்கள். கூடுமானவரை வந்து சின்ன வரியாக வந்து எழுத பாருங்கள். இத்தனை நாட்களுக்குள்ள வந்து இவ்வளவு பணம் தேவை, தொழில் அதிக லாபம் தேவை, புதிய தொழில் துவங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க மாணவர்களாக இருந்தீங்கன்னு சொன்னா நன்றாக படிக்கணும் அப்படின்னு சொல்லியும், குறிப்பிட்ட இந்த காலேஜில் வந்து சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியும், வரப்போகும் பொது தேர்வில் வந்து நான் இத்தனை மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டுதல் வைக்கலாம். உங்கள் விருப்பம் போல வந்து நீங்கள் எழுதலாம், எந்த தவறுமே கிடையாது. சில பேருக்கு வந்து அவர்களிடம் இருக்கக்கூடிய கெட்ட பழக்கம் நன்றாக தெரியும். அந்த கெட்ட பழக்கத்தை விட முடியாமல் வந்து தவித்து வருவாங்க. குறிப்பிட்ட அந்த கெட்ட பழக்கம் என்ன விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். இது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து சொல்லக்கூடிய பரிகாரம் தான். ஆனால் இந்த நாளுக்குள்ள என்று ஒரு சக்தி வந்து இருக்கிறது. அந்த சக்தியின் மீது வந்து ஒரு முழு நம்பிக்கையை வைத்து கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்தீங்கன்னு சொன்னால் நிச்சயம் வந்து 22 நாட்கள் அதற்கு உண்டான பலனை வந்து அந்த இறைவன் கொடுப்பான் அப்படின்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.